வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்குறோம். குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். நம்ம மேட்ரிமோனி ஆரம்பிச்சுங்க கிட்டத்தட்ட பதினாறு வருஷங்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்கள் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சு எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்குறனாலைங்க ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பையனுங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஜாதகங்களுமே நமக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த ஆண்டவனர்களால் முருகனர்களால் நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே டிஸ்ட்ரிக் வேறையாக தான் போட்டிருக்குங்க. எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்னா நீங்கள் கோயம்புத்தூர் சுற்றி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வந்து திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் மாவட்டத்தில் எடுத்துக்கலாம். கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டம் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி சேலம் மாவட்டம்னா சேலம் மாவட்டம். இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்கோங்க. அந்த மாவட்டத்தை சைடு இருந்துக்கு நீங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் செலெக்ஷன் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் வந்து லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி நிறையா கல்யாணங்கள் முடியுதுங்க. நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விட்றாங்க. நீங்களும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கன்னா என்னோடய பயோடேட்டா எல்லாம் வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்களே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருக்கணுங்க. இப்போ ஜாதகம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லேருந்துமே, எல்லா மாவட்டங்கள்லேருந்துமே, எல்லா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வெங்க கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க எல்லாமே எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்குதுங்க ஆண்டவன் அருளால். அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய நான் கொடுத்துக்கிற வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டா உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சு அப்படின்னா லிங்க்கு, ஐடி நம்பர், பாஸ்வேர்டு அனுப்பிச்சி விட்ருணுங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். வீட்டில் இருந்த மேனிக்கே உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்கள் பையனுக்கு எந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி வச்சுருங்க, அந்த செலெக்ஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
நம்ம வசதி கூட இருக்கும், நம்ம விஐபி இருக்கும், அதுக்கு விஐபிக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் பண்ணிட்டாலும் நம்ம நிறையா வந்துட்டுருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நம்ம வசதி கம்மியாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி வேணால் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். எந்த மாதிரி கான்செப்டாக நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற முதல் கொண்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பையனுங்களுக்கு பையனுக்கு வரன் எப்படி பார்க்கணுங்கிறத அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட பதினாறு வருஷங்கள்லைங்க நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, சூட்சமாக இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நான் கொடுத்துக்கிற வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஏற்றணுன்னா ஐடி, பாஸ்வேர்டு, லிங்க் எல்லாம் அனுப்பிச்சி விட்ருணுங்க. நீங்கள் நேரடியாகவே பார்த்துக்கலாமுங்க. அதேமாதிரி நமக்கு வர வேண்டிய இப்போ வந்துக்கிட்டு இருக்கிற ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜாதகம் நிறையா வருதுங்க. ஐடியில் பொண்ணு ஜாதகம், பசங்க ஜாதகம், சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பையனுக்கு ஜாதகம், எல்லா ஊருலேருந்துமே வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம், பொண்ணு ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நமக்கு நிறையா வந்துகிட்ருக்குதுங்க. அந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர்லேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோபி, சத்தியமங்கலம்ங்க, பண்ணாரிங்க, அதே மாதிரி ஊத்துக்குளிங்க, திருப்பூருங்க, நான் திருப்பூருங்க, பல்லடம், நாமக்கல், கரூருங்க, வேலாயுதம்பாளையம், சங்ககிரி, பெருந்துறைங்க, திருச்செங்கோடுங்க, காங்கேயம், மூலனூர், வெள்ளை கோயில், முத்தூருங்க, அதேமாதிரி பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, மடத்துக்குளம், பழனிங்க, ஒட்டன்சத்திரம், தாராபுரம், மேட்டூருங்க, மேட்டுப்பாளையம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்கள்லேருந்துமே எனக்கு ஜாதகம் நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. பிள்ளைய ஃபோட்டோ ஜாதகத்தோடு அனுப்பிச்சி விட்றாங்க, பையனுக்கு ஃபோட்டோ ஜாதகத்தோடு அனுப்பிச்சி விட்றாங்க. நீங்கள் எல்லாமே வீட்டிலேருந்தே செலெக்ஷன் பண்ணிக்கலாம். உங்கள் பொண்ணு என்ன பண்ணுறாரு, பொண்ணு என்ன பண்ணிகிட்ருக்கு, எவ்வளோ சேலரி வாங்குறாங்க, அவங்க வசதி வாய்ப்பு எப்படி, அதேமாதிரி மாப்பிள்ளை என்ன பண்ணிகிட்ருக்காரு, ஐடியில் வேலை பார்க்குறாரா, இல்லை கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறாரா, அவன் அந்த பையனுக்கு எவ்வளோ சேலரி வாங்குறாரு, எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அதை பார்த்துங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, நேரடியாகவே நீங்களாகவே தொடர்பு கொண்டுங்க. நீங்களாகவே நேரடியாக பேசி திருமணத்தை முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் நிறையா இருக்குங்க. அதனால் மறக்காமல் உங்களுக்கு பொண்ணுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்ங்க.
ஏத்துனாங்களா?
அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க. அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரங்க. அந்த முருகன் அருளாலும் அந்த உங்கள் குலதெய்வத்தருளாலும் எல்லா பொண்ணுக்கும் பையனுக்கும் வரன் பார்க்குறீங்களா, உங்கள் குலதெய்வத்தருளாலும் முருகனாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும். உங்கள் குலதெய்வத்தையும் முருகனையும் நான் மனசார வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.